Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போனால், கலையரசி அம்மா வந்து இந்த புடிக்கிழங்குன்னு சொல்லுவாங்கல்லங்க, அந்த கிழங்கு வாங்கி குழம்பு வச்சாங்க. அந்த குழம்பு எப்படி வச்சாங்க அப்படின்னு தான் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு வந்து புடிக்கிழங்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வாங்கிட்டு வந்து முடிஞ்ச வரைக்கும் வாங்கிட்டு வந்து ஒரு வாரத்துக்கு போட்டுருங்க. கடையிலே வாங்கினாலும் பழைய கிழங்கான்னு கேட்டு வாங்க, இல்லாட்டி நாக்கை அரிச்சு தின்று. அதுக்கு கிழங்க குத்தம் சொல்ல முடியாது, உங்களை தான் குத்தம் சொல்லணும். அதனால் பழைய கிழங்கா வாங்கி நல்லா மண் போக அலசிட்டு குக்கரில் சேர்த்து மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி ஒரு 2 விசில் விடுங்க. சல்லுன்னு 2 விசில் அடித்து முடிச்சிட்டாங்க. அமர்த்தியாச்சு. குக்கர் மூடி அவசரப்பட்டு திறந்திங்கன்னா மூஞ்சிக்கு நாங்கள் கேரண்டி இல்லை. அதனால் நல்லா ஆற வச்சுருங்க. இல்லாட்டி பைப்பில் திறந்து விட்டு ப்ரெஷர்லாம் போனோன்னா திறந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்திருப்பாங்க. அழகாக எடுத்துருங்க. எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து அழகாக தோலை பூரா இந்த மாதிரி உரிச்சிருங்க. எல்லாத்தையும் தோலை உரித்து எடுத்துகிட்டு வந்துட்டு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த சைஸு தேவையோ குழம்புல போடுறதுக்கு அந்த சைஸுக்கு சின்ன சின்னதாக வெட்டிக்கங்க. நான் இந்த சைஸுக்கு ரவுண்ட் ரவுண்டாக அழகாக கட் பண்ணிவிட்டு அப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சாச்சு ரெடியாக. இப்போ கலையரசி அம்மாவை கூப்பிட்டேன், வாங்க குழம்பு தாளிக்கலாம், என் வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னா கலையரசி அம்மா இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. என்ன தான் சமைச்சாலும் நம்ம சமைச்சதை நம்மளே சாப்பிட்டா நல்லா இருக்காது இல்லைங்க. கலையரசி அம்மா சமைச்சு நம்ம சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்டா எப்படி இருக்கும், நல்லா இருக்காதுல்ல. அதனால் கலையரசி அம்மா சமைக்க சொல்லியாச்சு. கலையரசி அம்மா வானல் அடுப்பில் வச்சு மணக்க மணக்க செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெயை ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு வெந்தயத்தை போட்டு பட பட படப்படன்னு பொரிய விட்டாங்க பாருங்க. செம்மையாக பொரிச்சுக்கா. ஃப்ரெஷ் கருவேப்பிலை ஒரு கொத்து ஃப்ரெஷ் கருவேப்பிலையை உருகி அதில் சேர்த்து விட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயில சேர்த்து விட்டு ஒரே ஒரு தக்காளி பழத்தை சேர்த்து விட்டு குழம்புக்கு தேவையான வெங்காயத்தை சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்புலாம். ஆனால் சின்ன வெங்காயம் இல்லை, பெரிய வெங்காயத்தை சின்ன வெங்காயமாக நினச்சி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி கலையரசி அதில் சேர்த்துக்கிட்டாங்க. குழம்புக்கு தேவையான மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டாங்க. சில வீட்டில் வந்து ஒரே தூளாக வச்சுருப்பீங்க, அவங்களுக்கு எந்த அளவுக்கு தூள் தேவையோ அந்த அளவுக்கு போடுங்க. நாங்கள் எப்போவுமே தனித்தனியாக தான் அரைச்சி வச்சுருப்போம். அதை தனித்தனியாக தேவையான அளவு தூளை சேர்த்தாச்சு. இப்போ அவங்க வந்து எண்ணெயிலே நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கிடணும் தூளை. அப்போ தான் எப்போவுமே வந்து பச்சை வாசனை போயிடும். எண்ணெயிலே ஃபஸ்ட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்கிட்டு குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துட்டு சும்மா மணக்க மணக்க புளிக்காக இருக்கணும். இந்த புளியை எடுத்து தண்ணியாக கரைச்சி அப்படியே ஊற்றி விட்டாங்க பாருங்கள். குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். அதுக்கு பதிலாக கலையரசியமாக புளியை கரைச்சி தண்ணியாகவே சேர்த்துட்டாங்க. இவங்க நல்லா மள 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 மளன்னு கொதிச்சு வரட்டும். தட்டை போட்டு முடிச்சா மள மளன்னு கொதிச்சு வந்தாங்க. கொதிச்சு வந்தோடனே அவ்வளோ கிழங்கையும் உள்ளே இறக்கி விட்றணுங்க. இதில் என்ன ஹைலைட்டுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கிழங்க பூரா உள்ளே இறக்கி விட்டு நல்லா கொதிச்சு வரப்போ கொஞ்சம் கிழங்க எடுப்போம். அதான் ஹைலைட்டு. கலையரசி மீன் குழம்பாட்டம் வைக்கலாம்னு சொல்லிட்டு இருந்த மாங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி 4 துண்டை சேர்த்து விட்டு தட்டை போட்டு மூடி வச்சுட்டாங்க. மறுபடியும் அவங்க நல்லா கொதிச்சு வர்றப்ப பாதி கிழங்க அள்ளிடணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வறுக்கிறதுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கிழங்கு அள்ளி இதில் வந்து தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு இன்னொரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி பிரட்டி எடுத்தால் குழம்புக்கு குழம்பு ஆச்சு. இப்போ எப்படி மீன் குழம்பு வச்சுட்டு மீன் வறுக்கிறோம், கறி வச்சுட்டு கறி குழம்பு வைக்கிறோம், அந்த மாதிரி தாங்க புடிக்கிழங்கு குழம்பு வச்சு அந்த புடிக்கிழங்கையே அள்ளி வறுத்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி தலையை தூவிட்டு இருக்கிற கிழங்கோட அந்த அடுப்பை அமர்த்திக்கலாம். இங்கே பாருங்க, மசாலா போட்டு சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க. உருளைக்கிழங்கு வறுவல் மாதிரி செய்யணுங்க, செம்மையாக இருக்கும். இதை இப்போ தட்டில் வச்சு சாப்பிட போகிறேன். வாங்க, மத்தியானம் ஆயிடுச்சு, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. மணக்க மணக்க புடிக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. முட்டை போட்டு புடலங்காய் பொரியல், புடிக்கிழங்கு வறுத்தது, புடிக்கிழங்கு மாங்காய் போட்ட குழம்பு செமையாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, பாய்.